நல்லா டாட்டா
வணக்கம் அன்பு மக்களே, நான் உங்கள் சாம் பேசுகிறேன்.
என் இனிய தமிழ் மக்களே.
ஆமாம், இப்போதான் மதியம் லஞ்சுக்கு வந்திருக்கேன். நானே பார்த்தீங்கன்னா கனம் கொடூரமாக தான் இருக்கேன். இப்போதான் வந்தேன், காலை கழுவிட்டு சாப்பிட்லாம். சாப்பாடுலாம் ரெடியாக தான் இருக்குது, சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். One hour lunch. Glory ஏதோ உருளைக்கிழங்கு செஞ்சுட்டு இருக்கு, இப்போ தான் செய்கிறாங்க அந்த அம்மா.
அவ்வளோ முடிஞ்சிடும் டக்குன்னு. பேபி தானே.
பேபி உருளைக்கிழங்கு
சக்தி ரொம்ப காரமா இருக்குல்ல?
போதும் போதும்.
சக்தி நல்ல பிராண்ட் போல.
ஆமாம், ரொம்ப காரம்.
நிறைய பேர் சொன்னீங்கப்பா, நல்ல பிராண்ட்பா சக்தி.
பிரியாணிக்கெல்லாம் இந்த மசாலா தான் போடுவாங்க. எந்த காரத்துக்கு கொண்டா ஆச்சி வாங்க மாட்டாங்க பிரியாணி செய்கிறவங்க.
ம் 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 போதுமா காரம் உங்களுக்கு?
ம் போதும் போதும். அதில் அப்படியே ஃப்ரை பண்ணுவோம்.
அவ்வளோதான், கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்சு அந்த காரக்குழம்பு இருந்துச்சு. அதனால் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பாடு வச்சு சிம்பிளாக வந்து சாப்பிட்டாச்சு.
மழை பெய்ய போகுது. மணி வந்து பார்த்திங்கன்னா மூணே முக்கால் தான் ஆகுது. செம்மையாக இருட்டிகிட்டு இருக்கு. எப்படி மழை பெஞ்சு ஒரு வழி பண்ண போது மட்டும் தெரியுது. கரண்ட் வேற கட் பண்ணிடுவாங்க. மோட்ரு ஏற்கனவே போட்டாங்கன்னு நினைக்கிறேன். மோட்ரு போட பார்த்தா எடுக்கணும். நேற்றே நைட்டே எடுக்கணும்னு நினச்சா மழை பெஞ்சிச்சு. திரும்ப
கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு உட்காந்துட்டு இருந்தேன். செம்ம
கூலிங்காக இருக்குது. என்ன ஏசி போட்டாலும் கூலாக இருந்தாலும் அந்த இயற்கை அந்த குளிர்ச்சியான அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஏன்னா அதுதான் ஏசப்பா கிரியேஷன். இதெல்லாம் துவைச்ச துணி. மழை காலத்தில் நம்ம வீடு ஃபுல்லாக இப்படி தான் துணியாக கிடக்கும். நானும் கிளாஸ் போயிட்டேன் பார்த்தீங்களா, அப்போ நிறைய துணி கையில் துவைக்க வேண்டிய துணியெல்லாம் துவைக்கவே இல்லை. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூட்டை சேர்ந்து போச்சு. இப்போ தான் கையில் துவைக்கிறது துவைச்சி போட்டுட்ருக்கோம். புதுசாக என்னென்னா, இப்போ நம்ம வந்து எங்களுடைய சர்ச்சில் வந்து கொயருக்கும் நாங்கள் போகிறனால வெள்ளை ட்ரெஸ்ஸும் இப்போ அடிஷ்னலாக ஒரு நாலு செட்டுக்கிட்ட சேர்ந்ததுனால அதையும் நம்ம மெயின்டைன் பண்ணணும். அதனால் துணி இருக்க இருக்க கூடி போச்சு. ஒயிட் கலர் ட்ரெஸ் கண்டுபிடிக்க தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால அந்த ட்ரெஸ்ஸும் கையில் துவைக்கிற வேண்டியதான் வேலை இருந்துச்சு. அதனால் அப்படியே துணி சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படி காயும்னு தெரில. சாம் என்ன பண்ணுவாங்கன்னா அயன் பாக்ஸ் வச்சு எல்லாமே அயன் பண்ணி மடித்து உள்ளே வச்சுருவாரு. வந்தோடனே பண்ணுவாங்க. கரண்ட் இருக்கணும். இன்றைக்கி தான் சிலிண்டர் வந்து புக் பண்ணியிருக்கோம், வாங்கிட்டு வர வரணும். சிச்சோ கிச்சனில் லைட்டை போட்டுட்டு ஆஃப் பண்ணாமல் போயிட்டேன். ஆஃப் பண்ணணும். எனக்கு கரண்ட் பில்லே முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா தான் வந்திருக்கு. இன்னும் கம்மி பண்ணணும். இப்போ மழை காலம், நமக்கு கரண்ட் பில்லே வரக்கூடாது. ஹண்ட்ரட் யூனிட்டுக்குள்ளேயே கரண்ட் பில்லை ஓட்டிடணும், அதுதான் சொல்கிறேன்.
வந்து பார்த்தீங்கன்னா நாலே முக்கா எப்படி இருட்டுட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. தெரியுதா?
நேரம் வெளியில் உட்காந்து மழையை பார்த்தாலே அது அழகுதான். அஞ்சரை தான் ஆகுது, இவ்வளோ இருட்டு, செம்ம இருட்டு. நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவ்வளோ இருட்டு தெரியுமாங்க ஆயிடுது. நீங்க நினைச்சுக்கிறீங்க வெளிநாட்டுல தான் சூரியன் வரமாட்டேங்குது, டக்குன்னு இருட்டாயிடுதுன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு மாசமா சென்னையிலே இப்படிதான் இருக்கு. ஏன்னா வெயில் இருக்கவே மாட்டேங்குது. ஒரு மூணு மணிக்கே பயங்கரமா இருட்டாயிடுது. இப்போ அஞ்சரை மணி, அஞ்சரை மணியே எப்படி இருக்கு பாருங்க இருட்டா. நல்ல மழை. கிளைமேட் ஃபுல்லாகவே சேஞ்ச் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த டூ இயர்ஸில் எல்லா இடத்துலையுமே கிளைமேட் ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. இங்கே நல்ல மழை. எங்களுக்கெல்லாம் ஒரு மாசமா வெயிலே இல்லை.
இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வந்து எங்கள் அம்மாவுக்கு கொடுத்த ஒரு கப்பு. சித்தி வந்து இப்போ உயிரோடு இல்லை. சித்தி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு வயசுலேயே இறந்துட்டாங்க. அவங்களுக்கு கேன்சர் வந்துடுச்சு. கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் தான் ஆகுது.
எங்கள் சித்தியை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். ஏன்னா எங்கள் சித்தி மாதிரி யாருமே இருக்க முடியாது. நல்ல ஒரு பாசமான சித்தி. அடிக்கடி சண்டையும் வரும். சித்தி ஏதாவது சொல்லுவாங்க, சித்திக்கிட்ட வந்து நம்ம வந்து சண்டை போடுவோம். அது மாதிரிலாம் இருந்துச்சு. ஏன்னா வயசு வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட் கிடையாதுல்ல. எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுதுன்னா சித்திக்கு அப்போ வந்து இப்போ நாற்பத்தி எட்டு தான் இருக்கும். அவங்கள மறக்கவே முடியாது. எங்கள் சித்தி வந்து கஷ்டப்படாத கஷ்டமே கிடையாது வாழ்க்கையில். அவங்க ஞாபகமாக அம்மா வச்சுருந்தாங்க இது. நான் சொன்னேன், அம்மா என்கிட்ட கொடுமா, நான் பத்திரமா வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். அவங்க இறந்த பிறகு நிறைய பேர் அவங்களுடைய பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு போனாங்க. சில பேர் கா அவங்க சொந்தக்காரங்களே காயலங்கடையிலலாம் அந்த பொருட்களை தூக்கி போட்டாங்க. அது இல்லாதவங்க கூட கொடுத்துருக்கலாம். ஒருத்தவங்க இறந்த பிறகு அவங்களுடைய பொருட்களை எடுக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல. அது மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு லைஃப்பில்.
ஸ்நாக்ஸ் எனக்கு வெள்ளரிக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா ஊப்பி ஊப்பிலேருந்து வந்த வெள்ளரிக்காய். ம் ரொம்ப சூப்பராக இருக்கும். உத்தரப்பிரதேஷ் அங்கேருந்து வந்தது ஊப்பி.
இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். நம்ம லிஸ்ட் ஏதாவது எழுதுனா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொரியன் ஷாப்பில் வந்து நான் வாங்கினேன். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீடு ரொம்ப ஈர ஈரப்பதமாக இருக்கனால எல்லாமே பிஞ்சு பிஞ்சிடுச்சு. எனக்கு மழை வந்தாலே ரொம்ப ஹாப்பியாக ஆகிடும். ஏன்னா அந்த கூலிங் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்னும் கேட்டிங்கன்னா நான் மழையில் ரொம்ப ஆட்டம் போடுவேன். என்னை எவ்வளோ நனைய சொன்னாலும் நான் மழையில் வந்து ஜாலியாக நனைவேன். ஆனால் இப்போ எனக்கு உடம்பு சரியாமல் ஆன பிறகு எனக்கு அந்த குளிரெல்லாம் தாங்குகிற அளவுக்கு சக்தி இல்லாமல் போயிடுச்சு உடம்புல. ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்களை கேட்டிங்கன்னா நான் மழையில் செம்ம ஆட்டம் போடுவேன். சாம் வேலையிலேருந்து வந்துட்டாங்க. நல்லா நனைஞ்சி தான் சாம் வந்து வந்தாங்க. நம்ம ரெயின் கோட்டு போட்டாலும் நம்மளுக்கு அடிக்கிற மழைக்கு ஃபுல்லாகவே நனைஞ்சிரும். அதுவும் சாமுடைய ரெயின் கோட் வந்து கீழே வந்து பேண்ட்டு கிடையாது, அது வந்து ஒரு
பாருங்க, எடுங்க.
இதுக்கு அடியிலையா கீழேயா?
கவுன் மாதிரி இருக்கும்.
கீழே.
அதோ ஒன் உருளைக்கிழங்கு இருக்கு. இன்னைக்கு தான் போயிட்டு கொஞ்சம் காய்கறி எல்லாம் வாங்கலான்னு பார்த்தோம். எங்கே மழை செம்மையாக பெஞ்சிட்டு கிடக்கு.
என்னடா இது
எதுவும் சக்தி ஆண்டி எல்லாமே சக்தி தான் யூஸ் பண்ணுவாங்க போலல. ஆனால் சூப்பராக தான் இருக்கு.
சொல்லிப்போ.
எங்கள் அம்மாவும் சக்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இதுவும் ஏதாவது கொஞ்சம் சின்னதாக ஒரு போண்டா மாதிரி சாப்பிட்லான்ட்டு. ஏன்னா பஜ்ஜி மாவுலேயே எல்லாமே மிக்ஸாக இருக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வெறும் வெங்காயம் கருவேப்பிலை கட் பண்ணி போட்டாலே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா தான் போயிட்டு இருக்கும். இந்த மழை பெஞ்சாலே நம்ம வாய் நம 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 நமன்னு இருக்கும், அதாவது சாப்பிடணும்னு தோணும். ஏ கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு நோ, அவ்வளோலாம் போடக்கூடாது. நான் பஜ்ஜி மாவு மட்டும் எப்போவுமே பஜ்ஜிக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். நம்ம சாதாரணமாக இந்த போ
இப்போ நாங்கள் மட்டும் கறி மசாலாக்க யூஸ் பண்ணுறான்.
போண்டாக்கெல்லாம் வெறும் அரிசி மாவு கடலை மாவே போதும், அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பஜ்ஜி மாவுங்கிறது அப்படி கிடையாது.
ம்
அதனால
என்ன அவன் பஜ்ஜி பாவுனா கிடைக்காதா?
ஆமாம் கிடைக்காது. அந்த பஜ்ஜி மாவுல தான் அந்த பஜ்ஜி கொஞ்சம் அழகாக வரும். கடலை மாவு மிக்ஸ் பண்ணியெல்லாம் போட்டால் எனக்கு நல்லா வர மாதிரி தோணாது. அதனால அந்த பஜ்ஜி மாவு நான் வெறும் பஜ்ஜி போட்டே காலி பண்ணுவேன். வாழைக்காய் உருளைக்கிழங்கு வாங்கி வச்சு. சரி இன்னைக்கு வேற வழி இல்லைனால சரி கொஞ்சோண்டு போண்டா போட்டுக்கலான்னு எடுத்து வச்சுருக்கோம். எங்கள் ஏரியாவில் நாங்கள் இருந்தோம் பார்த்தீங்களா, அம்மாலாம் நாங்கள் இருந்தோம் பார்த்தீங்களா, அங்கே அலெக்ஸ் நகரில் ஒரு ஆண்டி பஜ்ஜி போடுவாங்க, பிள்ளையார் கோயிலுக்கு ஆப்போசிட். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அவங்கக்கிட்ட.
ரொம்ப முக்கியம் இப்போ தானே. உன் பஜ்ஜி கதையெல்லாம் இங்கே சொல்லாத. வயிற்றுச்சல் இருக்கிற உங்க பஜ்ஜி கதை.
என்ன உங்களுக்கு வயிற்று வச்சு ம் இன்னும் வயிற்று வச்சு
வேலைக்கு போயிட்டு வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷாக கூட ஆகல. வேலை வாங்குறது.
சிலிண்டர் போய் எடுக்கணும். இவரே இருக்காரு, ஒரு சிலிண்டர் வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாரப்பா.
மழை நின்றுச்சு,
சாம்
மழை நின்றுச்சு, போயிட்டு வாங்கிட்டு வந்து
போடுங்க, நான் அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு ரவுண்டாக கட் பண்ணுறேன்.
இங்கே பார், இருக்கிறத போடுறதுக்கே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஓகே, இது எவ்வளோ அந்த சக்தி?
முப்பத்தி ஒரு ரூபா போட்டிருக்கு.
ம் பரவாயில்ல.
வேறு ஏதோ ஒரு முப்ப அதோட கம்மியாக தான் இருக்கும், முப்பத்தெட்டு ரூபா அப்படி தான் இருக்கும்.
ம் பரவாயில்ல. சக்தி மசாலா நல்லா காரமாக இருக்குது, ரொம்ப காரம் அதிகமாக போட்டுருவாங்க போல்.
ஓவர் காரம், அதான் காட்டமாக இருக்கும்.
ம்
அதனால தான் நிறைய பேர் அரைக்கிறவங்க அவங்களாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்சி பழகுறாங்கல்ல.
ஒரிஜினல். ம்
சப்போஸ் அன்னைக்கு அரைக்கலைன்னா சக்தி மசாலா தான் வாங்குவாங்க, ஆச்சிக்கு போக மாட்டாங்க.
ஏன்னா நம்ம கூட சாம்பார் பொடி அரைச்சி அமிச்சோம் பாருங்க. அப்போ அமெரிக்கால இருக்கிற, ஆ சாரி லண்டன்ல இருக்கிற அக்கா அப்படிதான் சொன்னாங்க. லண்டனா அமெரிக்காவா
தெரில.
டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
லண்டன் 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 லண்டன்
சங்கீதா அக்கா லண்டன். அவங்க சொன்னாங்க சக்தி மசாலா சாம்பார் பொ ஆ சக்தி மசாலா சாம்பார் பொடி இருக்கா ட்ரிபிள் செவனா?
அவங்க சொன்ன சக்தி மசாலா சொல்கிற ட்ரிபிள் செவன் சொன்னாங்க. ம் அந்த பஜ்ஜி எடுத்து சாப்பிட்டு பாரு, உப்பாக கரெக்டாக எதனா உப்பு இல்லைன்னா உப்பு போடும்.
ம் அதான கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம் செம்ம.
கேட்டாங்க. சரி போ.
அப்படியே காப்பி குடிச்சிக்கிட்டு ஒரு கடி கடிச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எங்கே காப்பி குடிக்க தைராய்டை வச்சுக்கிட்டு. ஆச்சியில் தான் ஒரு வாட்டி பஜ்ஜி மாவு வாங்கணும், அது நல்லா இல்லை. சக்தி இது நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்கு. அது நல்லா ரெட்டாக கலராக இருந்துச்சு. இது கலர் இல்லைன்னா கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கு.
இல்லை இப்படியே சொல்லிட்டு ரேவ் மேலே கேஸ் தான் போட போறாங்க.
ஆமா, எனக்கு எனக்கு போகிற ஐநூறு வியூஸ்க்கு என் மேலே கேஸ் வேற ஆரம்பிச்சு.
ஏற்கனவே மேலே கேஸ் இருக்கு தெரியுமா? ஆட்சியில் இருந்து ஐநூறு பேர் இல்லை. ஒரு சோப்பு நல்லா இல்லைன்னா அதால பாதிப்பு வந்தால் ஒருத்தருக்கு கன்சூமர் கோர்ட்ல கேஸ் போட்டாலும் அது நிற்கும். அதுதான் சட்டம். சுக்கு காப்பி.
சுடும்போதே நிறைய சாப்பிட்டோம்.
தொண்டை சரியில்லை எனக்கு. ஒரு நாலு நாள் பயங்கர தொண்டை, குரலே வரல எனக்கு.
ம்
முந்தானத்து எத்து கொடு, காப்பியை கொடு.
ம் உங்களுக்கு எது வேணும்? நாங்க சரிசம்மா பாப்பாமா.
எப்படி கம்மியாக கிட்ட சரி சமானம் வேணாம், கம்மியாக கிட்டே கொடு.
வெங்காய பஜ்ஜி இருக்குல்ல இதுல?
ஆ நான் இருக்கு மஞ்சி இல்லை, வெங்காயம் போண்டா சும்மா போட்டு கலக்கி போட்டேன்.
ம் சூப்பராக இருக்குங்க.
ம்
செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆனால் வேற வழி இல்லை, கேஸ் எடுத்துட்டு வரணும். கேஸ் புக் பண்ணியாச்சு, வாங்கணும். அதனால சாம் வந்து கிளம்பி போகிறாங்க. இங்கேருந்து அங்கே போயிட்டு வரக்குள்ள கஷ்டமாக இருக்குமா. பார்த்து பொறுமையாக போங்கம்மா. கண்ணு நல்லா தெரியுதா?
சரி சரி.
அது இது இறக்கி விடுங்க முன்னாடி, அந்த கூம்பை, ரெயின் கோட்டில் இருக்கிற கூம்பை.
இதா இது எனக்கு தங்கி தண்ணி போட்டல.
ம் ரெயின் கோட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா வினோத் அக்கா வாங்கி கொடுத்தது, நம்ம நியூ கிரியேஷன் ஃபேமிலியில இருந்து. என்னங்க
ஆமா, போயிட்டு வரேன்.
ஓகே.
போயிட்டு வர போயிட்டு வர.
புயல் இருக்கானே?
ஆ தெரியலையே.
புயல் இருக்குதா? நான் நியூஸே பார்க்கல. பத்திரம் ஜபம் பண்ணிட்டு போங்க, பொறுமையா போங்க.
ம் ம்
இப்போதான் நின்று இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டரை ஹவருக்கு மேலே மழைப்பா. ம்
இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிஞ்சு போச்சு. நான் என்ன பண்ணுறேன்னா கம்மெல்லாம் போட்டு அதை ஒட்டி சரி பண்ணிடலான்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராகவும் ரெடி பண்ணியாச்சு ஒட்டி. ஆனால் என்ன பண்ணுறது, இவ்வளோ அக்கா அக்கா பிஞ்சு போயிருக்குன்னு நான் நினச்சே பார்க்கல. ஓகே, அடுத்த வாட்டியெல்லாம் இதை நம்மளே செய்ய ஆரம்பிச்சிடணும்.
இன்னும் மழை பெய்தாங்க. சிலிண்டர் கொண்டு வந்துட்டாரு சாம். டைம் எத்தனை? பா, ஒன்பதே கால் ஆயிடுச்சு. ம் ஓகே. என்ன டயர்டாக வரீங்க?
டயர்டாக இருக்கா?
ஏன் வேலைக்கு போயிட்டு வந்து இன்னும் குளிக்கவே இல்லைங்க. வந்தது பஜ்ஜியை போட்டு அவசர அவசரமாக போனேன்.
சிலிண்டர் எடுக்க போனோம்ல நாங்கள். என்னென்னா இன்றைக்கி கொஞ்சம் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வரலாம். பாமாயில் தான் யூஸ் பண்ணுறோம், தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் தைராய்டுக்கு. அது வாங்கவே முடியல. சரி கொஞ்சம் போயிட்டு வரலான்னு பார்த்தா மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டு தீர்த்துச்சு. மழை வந்தால் நல்லது தான். இங்கே ஒரே தேர தவளை, இப்போ தான் ஒரு தவளையை கொண்டு தேரையை கொன்னும்.
உப்பு போட்டு வரணும். உப்பு எடுத்து போடு, போட்டாலே வராது.
ம் போடுறேன்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?